இட்லி மாவில் தான் நம்ம ஆப்பம் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். இட்லி மாவில் ஒரு பத்து பன்னெண்டு ஆப்பம் வர்ற அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். மாவு எடுத்தாச்சு. அடுத்து தேங்காய், அரை மூடி தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆப்பத்து இந்த பத்து பன்னெண்டு ஆப்பத்துக்கு இந்த அளவுக்கு தேங்காய் போதும். அரைச்சி பால் எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சி பால் எடுத்தாச்சு. இப்போ இதை வடிகட்டி மாவில் சேர்த்துக்கலாம். இட்லி மாவு எடுத்திருக்கோம். அதில் தண்ணியெல்லாம் சேர்க்கல, அது கெட்டியாக தான் இருக்கும். நம்ம இந்த தேங்காய் பால் ஊற்றுறோம் இல்லையா, அந்த தண்ணியே அதற்கு போதும். தேவையான உப்பு, ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை. இது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை போட தேவையில்லை. கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் நம்ம ஆப்பம் செய்கிறப்போ, அதனால தான் இதை கொஞ்சமாக சோடாப்பு, இதை ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம ஆப்பம் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக இந்த ஆப்ப சோடா. ஆப்ப சோடா போடாமையும் செய்யலாம், ஆனால் அந்தளவுக்கு மெது மெதுன்னு இருக்காது. அதுக்காக தான் கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கிறது. நம்ம ஆப்பத்துக்கு தனியாக மாவு அரைச்சாலுமே ஆப்ப சோடா போட்டு தான் நம்ம மாவு கலந்து வைப்போம். அதனால கொஞ்சம் ஆப்ப சோடா இதுலேயும் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைக்கிறதுக்காக இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். எல்லாம் கலந்தாச்சு. இதை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா எடுத்து தான் ஆப்பம் செய்யணும். உடனேலாம் ஆப்பம் செஞ்சால் நல்லா வராது. உடனேலாம் ஆப்பம் செய்ய வேணாம். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து நம்ம ஆப்பம் செஞ்சுக்கலாம். மாவு கலந்து வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி ஊற்றிக்கிட்டு எடுத்து இப்படி சுற்றி விடணும். எண்ணெயை ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக ஆப்பம் வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு தனியாகலாம் நம்ம ஆப்பத்துக்கு அரைக்கணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. நம்ம இட்லி மாவுலேயே ஆப்பம் சூப்பராக வரும். நீங்களும் இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் தான் அடிக்கடி செய்வீங்க ஆப்பம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.